இந்த தமிழக முன்னேற்ற கழகத்துடைய அகில இந்திய தேவேந்திரகுல வேளாளர் சங்கத்துடைய இரண்டாவது மாநில மாநாட்டிற்கு அன்புரை ஆற்றி அமைந்திருக்கின்ற ஜனாப் AM Zarooq அவர்களே, புத்தருடைய நான் ஆரம்பித்ததற்கு காரணம் உண்டு. 1972 என்னுடைய மக்கள், என்னுடைய சொந்தக்காரர்கள், தேவேந்திர குலத்தார்கள் கொடுமையிலே வாழ்ந்த பொழுது புரட்சி புயல் என புறப்பட்டு அனைத்து மாவட்டத்திலையும் அடிமை விலங்கை உடைத்தெறிந்து நமக்கு நிகர் மனிதனையோ பற்றோடு எவன் இருக்கின்றானோ அவன் பின்னால் செல்வோம் என்று சொல்லி எல்லோரையும் ஒருதாய் மக்களாக்கி தேவேந்திர குலத்தார்கள் தான் இந்த நாட்டிலே முதன்மையார் என்று சுட்டி காண்பித்து அத்துணை பேர்களையும் அடிமை விலங்கை உடைப்பதற்கு எழுந்தேன். வெற்றி கண்டேன். வெற்றி கண்ட பிறகுதான் மாற்றார்கள் யோசித்து பார்த்தார்கள், பிற சமூகத்துக்காரர்கள் சிந்தித்து பார்த்தார்கள், இவர்கள் எல்லாம் ஒற்றுமையாகிவிட்டார்களே, நாம் எப்படி ஒற்றுமையாகலாம் என்று சொல்லி பிற சமுதாயத்துக்காரர்கள் நான் ஆரம்பித்து ஜாதிகளை வளர்க்க ஆரம்பித்தார்கள். ஜாதி சங்க கஷ்டப்பட்ட மக்களுக்காக, அடிமைப்பட்ட மக்களுக்காக, அடிமை விலங்கை ஒழிப்பதற்காக புறப்பட்ட போதுதான் நீங்கள் எல்லாம் எழுந்தீர்கள், எதிரிகளை அழித்தீர்கள், இருக்கின்றவரை வாழ வைத்தீர்கள். மற்றவர்களுக்கு சமுதாயம் வேண்டுமா வேண்டாமா எண்ணி பார்க்க வேண்டும். அவருக்கு தேவையில்லை என்றாலும் சரி, அரசியலிலே பின்னி பிணைந்து சமுதாயத்திற்கு சுகபோக வாழ்க்கையில வாழ்ந்து அவர்கள் உயர்வருக்கு தேவையில்லை என்றாலும் தனக்கு தானே ஜாதி அமைப்பு தேவை என்று சொல்லி பல இயக்கங்கள் தோன்றின.